புத்திரகவுண்டன்பாளையத்தோடைய ஏரி தாங்க. குட்டை குட்டையாக தான் தண்ணி இருக்குது.
காட்டு.
பாருங்கள். நாங்கள் கரையிலேருந்து பிடிச்சிட்டு இருக்கிறோம். இந்தாண்ட பக்கம் விவசாய நிலம், ஆனால் தெரியல.
எனக்கு காட்டு.
இருப்பா. அப்பா. 2 நாளாக தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பாப்பநாயக்கன்பட்டி டேமில், அந்த டேமு நம்புனுச்சுன்னா இங்கே அனுப்பிடுவாங்க தண்ணியை. குறைஞ்சபட்சம் ஒரு 15 நாள் தண்ணி வந்தால் தான் முழு ஏரி நம்பும். கோடி போகிற இடம் அந்த பக்கம் இருக்குது. அது இன்னொரு நாள் இந்த பக்கம் வந்தேன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? இங்கெல்லாம் வந்து அப்பப்போ மீன் பிடிப்போம். தண்ணி அதிகமாக இருக்கக்குள்ள. ஒரு 3 வருஷமாக தண்ணி இல்லை. போன வருஷம் தண்ணி இருந்துச்சு, இருந்தாலும் யாரும் மீன் விடல, கான்ட்ராக்ட் யாரும் எடுக்கலை. இந்த வருஷம் தப்பி தவறி ஏரி நம்பி கான்ட்ராக்ட் எடுத்தால் அவங்கெல்லாம் மீன் பிடிச்சது போக மீதி மக்களுக்கு விட்ருவாங்க. அப்புறம் இருந்தால் தான் மீன் இருக்கும், இல்லைன்னா அவ்வளோதான். ஜிலேபி மீனானா ஏகப்பட்டது இருக்குது. நானே 1 கிலோ பக்கமாக, 1 கிலோவுக்கு மேலே ஒரு டைமில் 1 கிலோ பிடிப்பேன். பவுஸ் பண்ணி பவுஸ் பண்ணி தான் வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் கோவிச்சிக்காதீங்க. அங்கே முள்ளாக இருக்கும். ஏரிக்கு கீழ் பக்கம் எல்லாம் விவசாய பூமிங்க. இப்போ தான் 2 நாளாக மழை வரவும் எல்லாம் ஏர் ஓட்டியிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இங்கே பெரும்பாலும் மக்காச்சோளம் அதிகமாக போடுவாங்க. இந்த பக்கத்தில் பாக்கு தோப்பு அதிகமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Satheesh k vlogs. 9 subscribe தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்களும் பார்த்து போடுங்க. 1000 சப்ஸ்கிரைபர் வேணுமா? தம்ப்நெயில் கிரியேட் பண்ணாமல் தான் பெரும்பாலும் வீடியோ போடுறேன். நீங்கள் தான் சர்ச் பண்ணி இது பண்ணிக்கணும். டேக்கு டிஸ்கிரிப்ஷன்லாம் பெரும்பாலும் நான் போடுறது இல்லைங்க. சரிங்களா? கொஞ்சம் ஆதரவு தாங்க. ஓகே.